சார், மினிஸ்டர் கிட்ட எப்படி பேச போறோம்னு ரெடி ஆயிட்டீங்களா?
ஓ.
எங்க பேசி காட்டுங்க.
மினிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் பழைய சூர்யா இல்ல, இனிமே நான் ஒழுங்கா நடந்துக்குவேன். என்ன செய்யணும் சொல்லுங்க.
சார் நிறுத்துங்க சார். இன்னமும் பால்வாடி ஸ்கூல் டீச்சர் கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நம்ம பார்க்க போறது பால்வளத்துறை அமைச்சர்.
பால் வளம்னா?
பால் வளம்னா இது பாலை வளப்படுத்துறது.
பால்னா?
பால்னாவா இது மில்க்.
மில்க்னா?
மில்க்னா கூட தெரியாது உங்களுக்கு. இது வெள்ளை கலர்ல இருக்குமே, நிலா மாதிரி.
நிலானா?
அவ்வா, நிலானா உங்களுக்கு தெரியாதா சார்? வர வர நீங்க ரொம்ப அட்டூழியம் பண்றீங்க. மினிஸ்டர் இந்த ப்ராஜெக்ட்ல சைன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் அமெரிக்கால போய் பால் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அங்கேயே செட்டில் ஆயிடலாம். மினிஸ்டர் வெளியே போயிட போறாங்க, சீக்கிரம் வாங்க.
ஓ, சூர்யா இந்தியால இருந்தாலே ஒழுங்கா வீட்டுக்கு வர மாட்டான். அமெரிக்கா போயிட்டானா சாவித்திரியோட கதி அதோ கதி ஆயிடும். இவன் பால் பிசினஸ்க்கு பால் ஊத்திர வேண்டியதான். எங்கடா இன்னும் காணும்?
ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க சார்.
வா போய் பார்க்கலாம்.
சார், அவங்க லேடி மினிஸ்டர்.
அதனால என்ன, வா போலாம்.
சார், ஏன் சார் அவசரப்படுறீங்க? அவங்க பால் வளத்துறை அமைச்சர். பால் தயிர் நிறைய சாப்பிட்டுட்டு தெம்பா வருவாங்க. கோமாதா எங்கள் குலமாதா.
வணக்கம், உட்காருங்க.
வணக்கம் மேடம். உங்களை எல்லாரும் பேபி காமதேனு பேபி காமதேனுன்னு கூப்பிடுறாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
8 வயசு வரைக்கும் நான் முட்டி போட்டு நடந்ததுனால என்னை எல்லாரும் செல்லமா பேபி பேபின்னு கூப்பிடுறாங்க.
இப்ப கூட தூரத்துல இருந்து பார்த்தா நீங்க முட்டி போட்டு நடக்கிற மாதிரி தான் இருக்கு. அதான் வளர்ந்துட்டீங்களே, பேபிய கட் பண்ணிடலாம்ல.
பால்வளத்துறையில மினிஸ்டர் போஸ்டிங் கிடைச்சதுனால பாலுக்கும் பேபிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு அதை அப்படியே விட்டுட்டேன்.
ஓ
நீங்க பால் சாப்பிடுங்க, எடுத்துக்கங்க.
ஓ, என்ன மேடம் இது? குடிக்கிறதுக்கா இல்ல கொண்டுட்டு போய் கோயில்ல கும்பாபிஷேகம் பண்றதுக்கா? சின்னதா டம்ளர் இல்லைங்களா?
No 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 no, எங்க வீட்டுக்கு யாரு வந்தாலும் சொம்பு நிறைய பால் குடுக்கறதா வழக்கம்.
ஓ, இந்தாங்க சார்.
எடுத்துக்கங்க.
Thank you.
Madam, உங்களோட அபார வளர்ச்சி ஆரம்பத்திலிருந்தே இருக்கா இல்ல இடைப்பட்டதா?
நோ நோ, பாரம்பரியமாவே நாங்க அரசியல் குடும்பம் தான்.
நாங்க கேட்டது அந்த வளர்ச்சியை பத்தி இல்ல. ஆமா, உங்களுக்கு நல்ல வாய்ஸ் இருக்குன்னு சொன்னாங்களே.
ஆமா ஆமா, நான் சின்ன வயசுல ரொம்ப நல்லா பாடுவேன். என் வாய்ஸ கேட்டு எங்க ஸ்கூலுக்கு வந்திருந்த சிங்கர் சித்ரா கூட நீ ரொம்ப பெருசா வருவேன்னு சொன்னாங்க.
அவங்க வாக்கு பொய்யாகல மேடம்.
எதுக்கு பாடுறது ஆடுறதெல்லாம் கேக்குறீங்க? ப்ராஜெக்டை பத்தி பேசுங்க. சீரியஸா இருங்க சார்.
ப்ராஜெக்ட பத்தி தானே சீரியஸா இந்தா பேசுறேன் பார்.
ம் ம் சார் சார்,
ஹலோ, இப்ப நீங்க எதுக்கு விசில் அடிக்கிறீங்க?
மேடம் மேடம், இது நீங்க பால்வளத்துறை அமைச்சர் இல்லையா? அதான் குக்கர் ஸ்டைல்ல விசில் அடிச்சு உங்களுக்கு விஷ் பண்றாரு. சார், பிசினஸ் வந்துட்டா பிச்சைக்காரத்தை கூட ப்ராப்பரா பேசுவீங்க. மினிஸ்டர் வீட்டுல வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. டீசெண்டா பிஹேவ் பண்ணுங்க சார்.
டீசென்டா மேடம்.
ஐயோ, என்னங்க சார் இது? மேடம் கோச்சுக்காதீங்க மேடம். அவருக்கு சின்ன வயசுல இருந்தே பிரம்மாண்டமா எதனா உன்னை பாத்துட்டாருன்னா அவரை மீறி அவர் கண்ணு பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சுக்கோ. அப்படி ஒரு ஹாபி. ஆமா, உங்களுக்கு என்ன ஹாபி மேடம்?
நான் சினிமா பாப்பேன்.
அப்ப வாங்க நைட் ஷோ சினிமா போலாம். பரங்கி மேல ஜோடியில
அடச்சி
மேடம்
ஷக்கீலா படம் ஓடுது.
எந்திரி.
சார் சும்மா இருங்க சார். ஒரு முடிவோட தான் வந்துட்டீங்களா?
நான் சினிமா போவேன்.
விட்டா எழுந்து போய் அவங்க இடுப்பு பிடிச்சி கிள்ளிடுவீங்க போல.
நல்ல ஐடியாவா இருக்கே.
ஐடியாவா சார்?
நான் கீழே போறேன்.
சார் மேடம் எங்க போறீங்க சார்?
விடு விடு.
சார் சார் ஐயோ
நீ ஆனா நான் ஆ ஆ.
ஏன் அங்கிள் ஆபீஸ் போகாம எங்க கூட வீட்லயே இருக்கீங்களே, உங்க பிசினஸ் எல்லாம் லாஸ் ஆகாதா?
பிசினஸ் லாஸ் ஆனா ஆயிட்டு போட்டும்.
லாஸ் ஆனா எல்லா பணமும் போயிடுமே மாமா.
பணமெல்லாம் போனா போட்டும்.
அப்ப வீட்டு செலவு சாப்பாடு செலவுக்கு என்ன மாமா பண்ணுறது?
எல்லாரும் வேலைக்கு போய் சம்பாதிப்போம்.
எது எது எது? யோ மாப்ள, ஆபீஸ் போய்க்கு இருந்தா நீ திடீர்னு வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கணும் பூரா வேலைக்கு போன்னு சொன்னோம்னா என்ன அர்த்தம்?
நீ வேலைக்கு போகணும்னு அர்த்தம்.
நானா? இந்த வாரம் மாப்ள, ஒரு மனுஷன் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் சும்மாவே இருக்கிறது சும்மா இல்ல. அதெல்லாம் பரம்பரை பரம்பரையா ரத்தத்துல ஊறி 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 பழகி இருக்கணும். அப்படி இருந்தா தான் இருக்க முடியும்.
இப்படி புழுகிறதுக்கு நாக்க புடிக்கிட்டு சாகலாம்.
சாகலாம். துட்டு கொடுக்க ஒரு மாப்பிளையும் லட்டு மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது எதுக்கு நீ சாகணும்? நானு
இப்படி பேசி பேசியே என்ன கவுத்துட்டீங்க.
அப்படி போறிய வீர திருமகளே. ஐயோ,
என்னது நாலாவதா?
நாலுக்கே துப்புற ஜாதகத்துல 7 இருக்கியா? துப்பு. ஆனா ஒண்ணு சொல்றேன், எங்க ஆத்தாமலை எங்க தாத்தாமலை சத்தியம் பண்ணி சொல்றேன், 7ல ஒரு பீஸ் கூட குறையாது எழுதி வச்சுக்க. நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? லட்சுமி,
நீங்க ஆசைப்பட்ட மாதிரி தொழிலதிபர் ஆகணும்னா அதுக்கு ஒரே வழி உங்க மச்சான் சூரியபிரகாச நாம கொலை பண்ணாதான்.
எது செஞ்சாலும் என் பேரு வெளியே வராம செய்யுங்கடா. என்னடா இது, ரசிச்சு உரிரா? அக்கில வேற காட்டுறா.
அதானே
என்ன நொந்தானே. அட நார பயலுகளா, மயக்க மருந்து வாங்கிட்டு வாங்கினா செண்டை வாங்கிட்டு வந்திருக்கீங்களடா.
குரு, கையில வெண்ணெய் வச்சுட்டு எதுக்கு நெய் கலையறீங்க?
இப்ப யாரா வெண்ணெய் வச்சிருக்கா? யார் இப்ப நெய் கலைஞ்சா?
உதாரணத்துக்கு சொன்னேன்.
உதாரணம்னா கிளிக்க வேணா, நடக்கிறத சொல்லு.
பேசாம இந்த தலானியை வச்சு ஒரே அமுக்க அமுக்கிட்டா?
பேசாம அதை செய்ய முதல்ல.
கடவுளே, நல்லபடியா நடக்கணும்.
அட
ஏன் குரு அடிக்கிறீங்க?
மூஞ்சில வச்சு அமுக்குதுன்னா நெஞ்சில வச்சு அமுக்குற ஏன் அமுக்க வேண்டியதானே?
குரு, நீங்களே அமுக்குங்க, நீங்க தான் ராசியான ஆளு.
பண்ணி பண்ணி எல்லாத்துலயும் ராசி நான் தான். இது ஒரு சாக்கு உங்களுக்கு நாரப்படலாம். ஐயோ, கிட்டி போட்டானே. காப்பாத்துங்களா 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 காப்பாத்துங்களா.
பிடிங்கடா பிடிங்கடா, தூக்குடா தூக்குடா.
ஐயோ ஐயோ, ஏன்டா மேல தூக்குறீங்க? இறக்குங்கடா கீழே, இறக்குங்கடா இறக்குடா இறக்குடா. அந்த சண்டை மேல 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 ஏன்டா தூக்குறீங்க? உங்களையெல்லாம் வச்சுட்டு ஐயோ, எல்லாம் உங்களால.
குரு 11:40 ஆகுது.
அதுக்கு என்னப்ப?
12 மணிக்கு மேலதான் யமகண்டம்.
டேய், யமகண்டத்துக்கு இதுக்கு என்ன இருக்கு?
குருவே, யமகண்டத்துக்கு மேல கொலை பண்ணாதான் கொலைப்பழி யம தர்மம் மேல விழும். நாம எஸ்கேப் ஆகலாம்.
அப்படி ஒண்ணு இருக்கா? சரி, அது வரைக்கும் என்ன பண்றது?
டிவி பார்க்கலாம், இல்லைனா எதிரில் பிராந்தி கிடக்கு, அங்க போய் ஆளுக்கு ஒரு கட்டிங் போட்டுடலாம்.
சீட்டு விளையாடுவா என்ன டேய், கொலை செய்ய வந்தமா இல்ல கொடைக்கானல் டூர் வந்தமாடா? கிறுக்கு பயிலா. இந்த பார், எல்லாரும் அங்க போய் உட்காருங்க. 12:05 ஆனவன கூப்பிடுவேன், குபுக்குன்னு வந்து சோழியை முடிச்சு. புரியுதா?
சார் சார், நீங்க அடிக்கடி பார்த்து பேசணும்னு துடியா துடிப்பீங்களே, அதான் சார் உங்க மானசீக குரு காசி விஸ்வநாதன். அவர் ஏதோ ஒரு கோயில் ஃபங்க்ஷன் விஷயமா செங்கல்பட்டை தாண்டி போயிட்டு இருக்காரு. இப்போ நீங்க உடனே கிளம்பி போனீங்க, அவரை பார்த்துடலாம். என்ன சார் இன்னைக்கும் பனியனோட வந்திருக்கீங்க? தெரியும், நான் பனியனோட வருவேன், சனியனோட வருவேன், அதானே சொல்ல வரீங்க?
இல்ல, நான் எதுவும் போடாமல் வருவேன்.
பின்ன
வாய மூடு. ஆமா, காசி விஸ்வநாதன் யார்? அவரை பார்க்க நான் ஏன் துடிக்கணும்?
இழிஞ்சுது. நீங்க பனியன் போடும் போதெல்லாம் பழச மறந்துடுறீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதா இருக்கு. காசி விஸ்வநாதன் தான் உங்களோட ரோல் மாடல். அவரை மாதிரி நீங்க பெரிய ஆள் ஆகணும் தான் அவரோட போட்டோ இங்க மாட்டி வச்சிருக்கீங்க. மறந்துட்டீங்களா?
நான் மறக்கல, நீ மறந்துட்டியான்னு செக் பண்ணு. சரி, இப்ப நான் இங்க இல்லன்னா நீ எப்படி சொல்லிருப்ப இந்த விஷயத்த?
போன் பண்ணி சொல்லிருப்பேன்.
அப்ப அப்படியே சொல்லு.
அதான் நீங்க இருக்கீங்களே.
நான் இருக்கேன், ஆனா போன்லயே.
ஆமா இல்ல, நான் ஒரு முட்டாள் சார். ஹலோ.
அப்படியா?
அம்மா, நீ சமைக்கிறத ரெடி பண்ணு. டேய், எல்லாத்தையும் எடுத்து வைங்கடா. விட்டுட, நீங்க போய் விளையாடுங்க செல்லம்.
I am Surya Prakash, Tiruchendur Surya Prakash.
அன்னைக்கு ஃபங்க்ஷன்ல mister Surya, Surya group of companies MD.
Yeah yeah yeah
வாங்க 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 வாங்க. டேய் மாப்பிள, டிக்கி ஓபன் பண்ணா.
சார், கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்ன?
எவ்வளவு பெரிய விஐபி நீங்க, உங்களால ஃபேமிலிக்கு எப்படி சார் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்?
நான் வருஷம் பூரா உயிர் வாழ்றது சில நாட்களுக்காக தான். டேய் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? வருஷம் வருஷம் இந்த விழாவுக்கு நாங்க ஊர்க்காரில் எல்லாரும் அங்காளி பங்காளி மாமா மச்சன் எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவோம். மாமா, அப்படி பெரிய குடும்பம், ஊத்து கும்மாளம் தான். விடிய விடிய சீட்டு. டேய் வடங்க அம்மா, எடுத்துக்கம்மா. டேய், பிரியாணிக்கு வெங்காயம் எடுத்து போய்.
சார், ஃபேமிலியில இவ்வளவு இன்வால்மெண்டா இருக்கீங்க, பிசினஸ்ல உங்களால எப்படி சார் அச்சீவ் பண்ண முடியுது?
தம்பி, நீ ஃபேமிலியும் பிசினஸையும் ஒன்னா போட்டு குழப்பிக்கிற. இதை பாரு, கடந்த 6 வருஷமா நான் ஆபீஸ்க்கே போனதில்லை. எல்லா ஃபைல்ஸும் வீட்டுல வச்சுதான் பாக்குறேன். இன்ஃபேக்ட் என் பிசினஸோட பெரிய பெரிய ஐடியாக்கள் எல்லாம் இந்தோ என் பேர பிள்ளைங்களோட விளையாடும் போது தான் வந்தது. அம்மா போனா அந்த அந்த பச்சை மிளகாய் எடுத்துட்டு வா.
மாமா, தயிர் பச்சடிக்கு தானே மாமா? இதோ வந்துட்டேன்.
ஆமா, சீக்கிரம் போட, அப்பதான் ஊறும்.
சார், 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்பர் 1 இருந்தீங்க. மறுபடியும் அந்த இடத்த ரீச் பண்ண முடியலையே சார்?
தம்பி, இந்த நம்பர் 1 2 அந்தஸ்து நாற்காலி இது எதையும் நான் நம்புறது இல்லை. எனக்கு போட்டினால பிடிக்காது. என் வழி தனி வழி. இப்போ 2000ல நம்பர் 1 நானுங்க, 2004 நம்பர் 6 நானுங்க, போன வருஷம் நம்பர் 2 நானுங்க. இது வருஷம் வருஷம் மாறுறது. ஏன்னா அது அவங்க கொடுக்கறது. ஆனா தோ என் மனைவிக்கு நான் புருஷனுங்கிறதோ, என் பிள்ளைங்களுக்கு தகப்பனுங்கிறதோ, என் பேருங்களுக்கு நான் தாத்தாங்கிறதோ எந்த வருஷமும் மாறாது.
இதோ கொண்டு வரேங்க.
ஏன்னா அதை நான் அடைஞ்சது. இது மட்டும் தான் நிரந்தரம். சரியா? என் 9வது வயசுல நான் தொழில் ஆரம்பிச்சேன். இப்ப எனக்கு 52. எனக்கு குடி, சிகரெட்டு, வெத்தலை பாக்கு எந்த பழக்கமும் கிடையாது. ஒரே ஒரு கெட்ட பழக்கம் தான், பாசம். பாசம்னு சொன்னா போதும், பட்டுன்னு விழுந்துடுவேன். உலகத்திலேயே பெரிய போதை என்ன தெரியுமா? பாச போதை. அது ஒரு ராஜ போதை. கொஞ்சம் அனுபவிச்சு வந்துடுறேன். வாங்கடா செல்லங்களா.
பால் ஊத்துறதுக்கு மொட்டை போடுறதுக்கு ஏன் கோயில போய் டைம் வேஸ்ட் பண்றீங்க? சமீபத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்கூல்லையும் எல்லா காலேஜ்லையும் எல்லா கிளாஸ் ரூம்லையும் இலவச கம்ப்யூட்டர் வழங்க போறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. கோடிக்கணக்கான இந்த கம்ப்யூட்டர்களை தயாரிக்கிறதுக்கு தனியார் கம்பெனிகளை கால் ஃபார் பண்ணிருக்காங்க. இந்த கான்ட்ராக்டை மட்டும் நாம கைப்பற்றிட்டோம்னா ஓவர் நைட் இந்த உலகம் பூரா ரீச் ஆயிடலாம். அப்படி மட்டும் ரீச் ஆயிட்டா என்னுடைய பல வருஷ கனவு நிறைவேறிடும்.
நீங்க எடுக்க போற கம்ப்யூட்டர் டெண்டர் விஷயமா எந்தெந்த கம்பெனி என்னென்ன ரேட்டு கோட் பண்ண போறாங்கன்ற லிஸ்ட் சார் இது.
எல்லாருக்கும் அப்ப சூரிய பிரகாஷ்னு ஒருத்தன் இருக்கான். இப்ப நீங்க கொடுத்தீங்களே லிஸ்ட், இதெல்லாம் அவன் போன மாசமே பார்த்து முடிச்சிருப்பான். இப்ப நம்ம பண்ண போற ஒரே வேலை, அவன் பக்கம் இருக்கிற ஆளை நம்ம பக்கம் இழுக்கணும்.
சார், அந்த கம்பெனில ஒர்க் பண்றவங்க யாருமே அவரை காட்டி கொடுக்க மாட்டாங்க சார்.
30 காசுக்காக இயேசுநாதரே காட்டி கொடுத்த உலகம் இது. அந்த சூரிய பிரகாஷ் கூட இருக்கிற கருப்பாடை கண்டுபிடிங்க.
இலவச கணினி வழங்கும் திட்டத்திற்கு எந்த கம்பெனி குறைஞ்ச விலையை கோட் பண்ணிருக்கோ அவங்களுக்கு இந்த டெண்டர் விடப்படும்.
ராமநாதன் குரூப் ஆஃப் கம்பெனி ஒரு கம்ப்யூட்டர் தயாரிக்க ஆகும் செலவு 13,500 ரூபாய். அருகில் சாப்ட்வேர் 12,700 ரூபாய். சூர்யா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் 10,000 ரூபாய். சஞ்சய் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் 9,999 ரூபாய்.
சார் கொஞ்சம் உட்காருங்க, கடைசியா ஒரு கவர் இருக்கு.
அன்னை சாப்ட்வேர் பிரைவேட் லிமிடெட் 9,998 ரூபாய். இந்த கம்பெனியோட ப்ரொப்ரைட்டர் மிஸ்டர் சூரிய பிரகாஷ்.
உன் உடம்புல ஓடுறது ரத்தம், என் உடம்புல ஓடுறது வியாபாரம். நான் 100%
வியாபாரி. ஷாக் ஆயிட்டியா? இந்த பணத்தை நான் வாங்கலைன்னா என் ஆபீஸ்ல வேற ஒரு கருப்பாடு வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்ல, நீ எவ்வளவு அமௌண்ட் கோட் பண்றேன்னு தெரிஞ்சுக்கிட்டு சூர்யா கிட்ட சொல்றதுக்காக தான் நான் நம்பிக்கை துரோகி மாதிரி நடிச்சேன். நான் ஆடு இல்லடா, நாய். நன்றியுள்ள நாய்.
சார் ஒரு நிமிஷம், நான் உங்க ஒய்ஃப் சாவித்ரியோட நெருங்கின சொந்தம். ஆக்சுவலி இந்த டெண்டருக்கான அமௌண்ட்டை கோட் பண்ணி அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 16, அதாவது சனிக்கிழமை. ஆனா உங்க டெண்டர் எங்களுக்கு கிடைச்சது 18, திங்கக்கிழமை. சட்டப்படி செல்லாத இந்த அப்ளிகேஷனை ஓகே பண்ணி உங்களுக்கு இந்த டெண்டர் கிடைக்கிறதுக்கு முழு காரணம் நான் இல்ல, உங்க மாமா.
என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள. நீங்க நம்பர் 1 ஆகணும் தான் வெக்கத்தை விட்டு அவர் காலில் விழுந்து இந்த காரியத்தை செஞ்ச. நீங்க என்ன எத்தனை வாட்டி வேணாலும் எட்டி வந்தீங்க மாப்பிள, எனக்கு அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆசை மாப்பிள, நான் சாகிறதுக்குள்ளார என் பேரனோ பேத்தியோ என் நெஞ்சில மிதிச்சு விளையாடணும் மாப்பிள. அது போதும் மாப்பிள, எனக்கு அது போதும்.